இந்த பக்கம் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றார். ஸோ அப்படிங்கும் போது இவர் மறைமுகமாக திமுகவை ஆதரிக்கிறார் ரஜினி. இப்ப எப்பவும் போல உதயநிதி விசஸ் விஜயில உதயநிதி பக்கம் நிற்கிறாரா ரஜினின்ற கேள்வி வருது.
உதயநிதி வெர்சஸ் விஜய் அப்படின்ற ஒரு அந்த அந்த ஒப்பீடு நிச்சயமா அரசியலுக்கு பொருந்தாது. அரசியல் கட்சியை ட்விட்டர்ல அறிவிச்ச ஒரே உலக தலைவர் வந்து விஜய் மட்டும்தான். அதுல இருந்து அப்படியே கட்சியை வந்து எக்ஸ் தளத்திலே நடத்திக்கிட்டு இருக்கிறது அவர் மட்டும்தான். ஏன்னா நீங்க எக்ஸ் தளத்திலே இருக்கிறீங்க, பாதி எக்ஸ் தளம் அன்றாடம் காட்சிகளுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ட்விட்டர்ல என்ன போட்டாருன்னு தெரியுமா சார் கட்டட வேலை செய்யறவங்களுக்கு? அவருக்கும் அவர் மீன்ஸ் அரசியல்வாதிகளுக்கும் பாலமா இருக்கிற மீடியாவை மீட் பண்ணவே இல்லை. இது வரைக்கும் அவர் மீடியாவை மீட் பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. சினிமாவில் இருக்கும்போதே அவர் மீட் பண்ணல. அரசியல் களத்துக்குள்ள வரும்போது இது வரைக்கும் அவர் பார்க்கவே இல்லை. வெறும் அறிக்கைகளா வந்துகிட்டு இருக்கு. இருபது மில்லியன் முப்பது மில்லியன் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிராஸ் ஆயிடுச்சுன்னு அது ஒரு செய்தியாலாம் போடுவாங்க. ஒரு க கட்சி பாடலை அறிமுகப்படுத்தினாரு, எவ்வளவு பேர் பார்த்தாங்க சார்? இப்பவே எங்களுக்கு ஒரு கோடி பேர் சேர்ந்துட்டாங்க சார், கட்சியில ஒரு கோடி பேர் வந்துட்டாங்க. சர்வசாதாரணமா நாங்க ரெண்டு கோடியை நாங்க தாண்டுவோம். ஏன்னா வந்து எங்களுக்கு அவ்வளவு பிரம்மாண்டமான வரவேற்பு இருக்கு, ஆன்லைன்ல அவ்வளவு பேர் சேர்ந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னாரு. அந்த சேர்ந்துகிட்டே இருக்கிற எல்லாரும் ஓட்டு போடுவாங்களா?
yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் Kodangi Abraham அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரஜினி அவர்கள் ரொம்ப காலமாக அந்த அரசியல் விட்டு விலகினதுல இருந்து ரொம்ப காலமாவே அரசியல் பேசுறதே இல்லை. அவர் வந்து எந்த கேள்வி பத்திரிகையாளர்கள் கேட்டா கூட நோ கமெண்ட்ஸ் அப்படி சொல்லிட்டு போயிட்டு இருந்தவர். இந்த ஒரு மேடையில இவ்வளவு புகழாரம் அமைக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலினை சப்போர்ட்டா பண்றாரு. இன்னொரு பக்கம் இது என்ன மாதிரியான விமர்சனத்தை கொடுக்குதுன்னா, இந்த பக்கம் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றாரு. ஸோ அப்படிங்கும் போது இவர் மறைமுகமாக திமுகவை ஆதரிக்கிறார் ரஜினி. இப்ப எப்பவும் போல உதயநிதி விசஸ் விஜயில உதயநிதி பக்கம் நிற்கிறாரா ரஜினின்ற கேள்வி வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதில் நீங்கள் இந்த ஒப்பீடே ஃபர்ஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா வந்து ரஜினி சினிமாவில் ஒப்பீடு செய்யறது பெரிய தப்பு. ரஜினிக்கான ஒரு இலக்கணம் இருக்குது, அவருக்கான அவரோட ஒப்பீடு யாரை வைக்கலாம்னா கமலஹாசன் தான் வைக்க முடியும். அதுதான் சமகால நடிகர்கள். அவங்க இத்தனைக்கும் கமலஹாசனுக்கு அப்புறம் தான் ரஜினிகாந்தே வந்தார். அப் அந்த காலகட்டம்ன்றது வேற, அது வந்து சினிமா. பட் அரசியலை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்த் அரசியலுக்குள்ள இல்லை. அவர் என்ன கருத்து சொன்னாலும் அது பரபரப்பாகுதுன்றது வேற விஷயம். ஏன்னா பிரபலம் என்ன பேசினாலும் அப்படிதான் ஆகும். உதயநிதி வெர்சஸ் விஜய் அப்படின்ற ஒரு அந்த அந்த ஒப்பீடு நிச்சயமா அரசியலுக்கு பொருந்தாது. உதய் வந்து அரசியலுக்குள்ள வந்துட்டார் ஆல்ரெடி. அரசியலுக்குள்ள வந்து அரசியலுக்குள்ள இருந்து பல பிரச்சனைகள் வழக்குகளை சந்திச்சு இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு ஒரு அமைச்சராக இருக்காரு. அரசியல் களத்துக்குள்ள திராவிட சித்தாந்தத்துக்குள்ள தான் யார் என்பதை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கார் மக்கள்கிட்ட. விஜய் வந்து அரசியலுக்கு புதுசு, இப்பதான் வரார், இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் ட்விட்டரில் தான் அறிவிச்சாரு. ஓராண்டு காலம் அவருடைய செயல்பாடுகள் ஒன்றும் பெருசாக இல்லை, மக்கள் பிரச்சனை எதுவும் பேசலை.
பொதுமக்கள்கிட்ட வந்து அவருடைய கருத்துக்களை சொல்லவே இல்லை. அவர் கொள்கை என்னன்னு தெரியாது, அவர் கோட்பாடு என்னன்னு தெரியாது. இத்தனைக்கும் மக்களுக்கும் அவருக்கும், அவர் மீன்ஸ் அரசியல்வாதிகளுக்கும் பாலமாக இருக்கிற மீடியாவை மீட் பண்ணவே இல்லை. இது வரைக்கும் அவர் மீடியாவை மீட் பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. சினிமாவில் இருக்கும்போதே அவர் மீட் பண்ணல. அரசியல் களத்துக்குள்ளே வரும்போது இது வரைக்கும் அவர் பார்க்கவே இல்லை. வெறும் அறிக்கைகளாக வந்துகிட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழக வாழ்த்து கழகம்லாம் கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னா எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ ஒரு ஒரு முறையும் வரும்போதும் அவருக்கு நிறைய சிக்கல்களை தொடர்ந்து அவரே தேடிக்கிற மாதிரியே இருக்குது. தமிழக வெற்றி கழகம்னு வச்சார், இக்கு வைக்கலன்னு ஒரு இக்கண்ணா வச்சாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஆமாங்க இக்கு வைக்கலங்க நாங்கள் வச்சுக்கிறோம் நாங்கள். இப்போ கொடி அறிமுகப்படுத்துறார். கொடியில் பல பிரச்சனைகள் இருக்குது. இது வந்து ஸ்பானிஷ் கொடின்னு ஒரு பக்கம் கூட்டம் சொல்லுது, இன்னொருத்தர் வந்து வெள்ளாளர் கழகத்தோட கொடின்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு, சாதி கொடி வச்சிருக்கேன்றாரு.
அவங்க க சாதி கொடியை வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
அடிப்படையிலே இவர் வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த கொடிக்கு பின்னாடி வந்து என்ன வரலாறு இருக்குன்னு அவர் சொல்லவே இல்லை. சிகப்புக்கு ஒரு வரலாறு இருக்கும், அதானே சொல்ல போறீங்க நீங்க.
கரெக்ட்.
மஞ்சளுக்கு ஒரு வரலாறு இருக்கும், அதை தானே சொல்ல போறீங்க.
ம்.
மறுபடியும் ஒரு சிகப்பு வருது, அப்போ அது ஜாதி கொடி தானே உனக்கு அப்படின்னு அடையாளப்படுத்துறாங்க. நான் இல்லை, அடையாளப்படுத்துறவங்க படுத்துறாங்க. அப்புறம் அந்த ரெண்டு யானைகள் வந்து நீங்கள் வைக்கிறது ரொம்ப தப்பு. அந்த யானைகள் வந்து ஒரு பக்கம் ஃபெவிக்கால் விளம்பரம்ன்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து நம்ம கேரள டிரான்ஸ்போர்ட்டோட விஷயம்ன்றாங்க. அதெல்லாம் தாண்டி வந்து அசாம் சிக்கிமை தாண்டி வேற இடத்துல நீங்கள் யானை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு பக்கம் வைக்கிறாங்க. ஆக்சுவலாக அப்புறம் கொடியில் வாகை மலர்னு ஒன்று சொன்னாங்க. அதுவும் வாகை மலர் இல்லை, வாகை மலர் வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். இது வந்து அந்தோட பிரிவு சேர்ந்த தூங்குமூஞ்சி மரம்ன்றாங்க. இப்போ நாம் வந்து அவ்வளோ டீகோட் பண்ணி நான் எதுவுமே கோட் பண்ணுறதே இல்லை. அவருக்கு ஏதோ தோணுச்சு ஒரு கட்சியை வந்து ஆரம்பிக்கிறாரு, அவருக்கு ஏதோ தோணுச்சு ஒரு கொடியை அறிமுகப்படுத்துறாரு, எல்லாம் பண்ணுறாரு அப்படின்னா கூட அவர் மீது விமர்சனம் ஏன் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, புதுசாக யார் அரசியலுக்குள்ளே வந்தாலும், பிரபலமாக இருக்கிறவங்க அரசியலுக்குள்ளே வந்தாலும் விமர்சனம் வரதான் செய்யும். இங்கே வந்து பல நடிகர்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க. ஐயா சிவாஜி கணேசன் ஆரம்பித்து நான் சொல்கிறேன், எவ்வளோ நடிகர்கள் வந்திருக்காங்க. அரசியலில் வந்தவர்கள் கோலோச்சினார்களாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, எல்லாருமே காணா போயிட்டாங்க. இப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு பிறகு சினிமாவிலேருந்து அரசியலுக்குள்ளே வந்து பிரபலமாக இருந்து நாங்கள் வந்து வேறு கட்டத்துக்கு போயிட்டோம், அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய லெவலில் ஒருத்தர் கூட இல்லை.
யாருமே.
சில பேர் கட்சியை வேணாம் கலைச்சிட்டாங்க, சில பேர் கட்சியை கலைச்சிட்டு வேறு ஒரு இன்னொரு கட்சியில் போய் சேர்ந்துட்டாங்க. இந்த சமீபத்தில் கூட நடராத்திரியில் எழுப்பி போய் நான் வந்து கட்சியை கலைச்சிடலான்னு கேட்டுட்டு போய் சேர்ந்தார் இல்லையா சரத்குமார். இயல்பு இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு முதல்ல இவர் அறிமுகப்படுத்தும் போது அது டக்குன்னு எனக்கு அவர் கொடி ஞாபகம் தான் வந்துச்சு. ஏன்னா ஏறக்குறைய அவர் கொடியும் சிகப்பு மஞ்சள் தான். சமத்துவ மக்கள் கட்சின்னு ஒன்று வச்சிருந்தார்ல, அது பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். இதில் கூட வந்து சிவப்பை சேர்த்துக்கிட்டாரு. அப்போ ஒரு யோசனை இருந்து, என்னடா இது சம்மந்தமே இல்லாமல் இங்கே இங்கே தமிழ் மண் அப்படின்னு சொன்னாலே இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டு காலமாக திராவிட இயக்க சித்தாந்தம், திராவிட கொள்கையோடு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் மறுக்கவே முடியாது. நீங்கள் தேசிய கட்சிகள் வந்து காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பாஜக வந்து கால் ஊன முடியாமல் போனதுக்கு ரீசன் என்னென்னா திராவிட சித்தாந்தம் ஊறி போயிருக்குங்க. பெரியாருடைய மண்ணுன்னு சொல்லும்போது கருப்பு நிறம்ன்றது இயல்புலேயே இங்கே வந்து எல்லாரோட ஒன்றி போனது. கருப்பு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்கள வந்து அவங்க பார்த்தீங்கன்னா அவருடைய அதாவது அழகாக தேடுகிறவர்களுக்கு கருப்பு ரொம்ப அழகு. அந்த அந்த நிறத்தை ஒதுக்குறாங்கன்னு சொன்னாலே அவர்கள் வந்து தமிழகத்திற்கு விரோதமானவர்களோட மனப்போக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இங்கே உருவாயிருச்சு. அதனால தான் நீங்கள் வந்து விஜயகாந்த் அரசியலுக்குள்ளே வரும்போது கூட அவருடைய கட்சியில் கருப்பு இருந்துச்சு கொடியில். அவர் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு காரணம் சொன்னார். இப்போ இவர் என்ன காரணம் சொல்ல போகிறான்னு தெரியல. விஜய் அவர் ஒரு ஏதோ ஒரு சொல்லியிருக்காரு. என்ன சொன்னாலும் ஆடியன்ஸாக இருக்கிற அந்த ரசிகர்கள் தொண்டர்களாக முழுமையாக மாறுவார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய கேள்விக்குறி. நான் நேற்று ஒரு விவாதத்தில் போய் பேசும்போது கூட ஒரு நண்பர், அந்த தவெகவை சேர்ந்த ஒரு நண்பர் ரொம்ப ஆவேசமாக ஒரு விஷயத்த சொன்னார். என்ன சொன்னார்னா, சார் இப்போவே எங்களுக்கு ஒரு கோடி பேர் சேர்ந்துட்டாங்க சார், கட்சியில் ஒரு கோடி பேர் வந்துட்டாங்க, சர்வசாதாரணமாக நாங்கள் ரெண்டு கோடியை நாங்கள் தாண்டுவோம், ஏன்னா வந்து எங்களுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமான வரவேற்பு இருக்குது, ஆன்லைனில் அவ்வளோ பேர் சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னாரு. அந்த சேர்ந்துக்கிட்டே இருக்கிற எல்லாரும் ஓட்டு போடுவாங்களா? அதானே கேள்வி. யார் வேணா சேரலாம். விஜய் எனக்கு தான் பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்கும், யாரையாவது விஜய் பிடிக்காதுன்னு யாராவது ஒருத்தர் கேளுங்க. நடிகராக விஜய் நல்லா பிடிக்கும் எல்லாருக்கும். ஆனால் அவர் அரசியல் களத்துக்குள்ளே வராருன்னு சொன்னால் அவருடைய அந்த செயல்பாடுகளை எப்படி பார்க்க ஆரம்பிப்பாங்கன்னா, ரசிகர் அந்த பார்வையிலேருந்து தாண்டி தொண்டர்னு மாறுவாங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு அந்த பாடல் காட்சி வந்துச்சுன்னா பல மில்லியன் ஒரே நாளில் போகும். இருபது மில்லியன், முப்பது மில்லியன் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிராஸ் ஆயிடுச்சுன்னா அது ஒரு செய்தியெல்லாம் போடுவாங்க. ஒரு க கட்சி பாடலை அறிமுகப்படுத்தினார், எவ்வளோ பேர் பார்த்தாங்க?
சார் இப்போ நாற்பத்தஞ்சு மில்லியன் பார்த்துருக்காங்க, நாலு புள்ளி அஞ்சு மில்லியன் போயிடுச்சு சார், போயிட்டே இருக்கு.
என்னைக்கு பார்த்தாங்க? போயிட்டே இருக்கு. ஒரே நாளில் அவங்க சில மணி நேரங்கள் இத்தனை மில்லியன்னு போட்ட கணக்கு அது வரல. அதையும் சினிமா பாடலாக தான் பார்க்குறாங்க, கட்சி பாடலாக பார்க்கல. ஏன் பார்க்கலன்னா உங்கள் கட்சி செயல்பாடுகளுக்குள்ள நீங்கள் நேரடியாக வரல இன்னும். இப்போ அந்த விஜய் கட்சியில் உங்களுக்கு தெரிஞ்ச நபர் சொல்லுங்களேன்,
பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள்.
அவ்வளோதான்.
அது இல்லாமல் வேற யாரையும் அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணலை.
திரும்பி திரும்பி யோசித்து பார்த்தாலும்
இப்போ செய்தி தொடர்பாளர்கள் இருக்காங்க, அஃபீஷியல்.
இல்லை, யாரையுமே வந்து மைண்டில் வரவே வராததுக்கு ரீசன் என்னென்னா, அவர்கள் இன்னும் மக்களோட போய், நான் என்ன அதை வந்து குறைச்சி மதிப்பிடலை, நீங்கள் மக்களோடு மக்களுக்கு தெரிந்த முகங்களாக உங்ககிட்ட இல்லை. இப்போ ரசிகர் மன்றத்தில் இருந்தவங்க கூட நிறைய விஷயங்கள் செஞ்சிருந்தாங்கன்னா அவங்க மைண்டில் நிற்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ ரசிகர் மன்றத்திலும் குறுகிய வட்டத்துக்குள்ளே தான் நீங்கள் இவ்வளோ நாளாக வேலை பார்த்துருக்கீங்க. இப்போ நீங்கள் அரசியலுக்குள்ளே வரும்போது உங்களுக்கான எல்லைகள் விரிவாகுது, உங்களுடைய செயல்பாடுகள் பெருசாக இருக்கணும், நீங்கள் செய்கிற விஷயங்கள் மக்களுக்கு தேவையான விஷயங்களா தோணணும் அவங்களுக்கு. அப்போ எவ்வளோ உங்களுக்கு முன்னாடி சவால் இருக்கு பாருங்க. அப்போ ஏற்கனவே இங்கே பதவியில் இருக்கிறவர்கள் தி திமுகவை சேர்ந்தவர்கள், ஆளுங்கட்சியாக இருக்கிறது, ஏற்கனவே பதவியில் இருந்து ஆண்டு அனுபவித்தவர்கள், அடுத்து ஆட்சியை பிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அதிமுகவை சேர்ந்தவர்கள், இவங்க மாநில கட்சி. இதோடு சேர்ந்து குட்டி கட்சிகள் நிறைய மாநிலத்தில் இருக்குது, ஜாதி கட்சிகள் இருக்குது, இதை தாண்டி தேசிய கட்சிகள் இருக்குது. அப்போ இவ்வளவு பேருக்கு மத்தியிலையும் நீங்கள் புதுசாக உள்ள வரீங்க. இவர்கள் சொல்கிறத விட உங்கள்கிட்ட ஏதோ ஒன்று ஸ்பெஷலாக இருக்கணும், இருந்தால் தானே மக்கள் ஏற்றுப்பாங்க.
கண்டிப்பாக
என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்றது ஒரு கேள்வி. யூஸ்வலாக எனக்கு தெரிஞ்சு, நானும் வந்து இருபத்தேழு வருஷமாக இந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கேன், எனக்கு தெரிஞ்சு அரசியல் கட்சியை ட்விட்டரில் அறிவித்த ஒரே உலகத் தலைவர் வந்து விஜய் மட்டும்தான், எக்ஸ் தளத்தில். அதுலேருந்து அப்படியே கட்சியை வந்து எக்ஸ் தளத்திலே நடத்திக்கிட்டு இருக்கிறது அவர் மட்டும்தான். இப்போ கட்சி கொடியை வெறும் இரநூறு பேருக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காருன்னா அதுவும் இவர் மட்டும்தான். இவ்வளவு அவசர அவசரமாக ஒரு விஷயத்தை செய்ய வேண்டிய வேலை என்னான்னு கேட்டால் யாருக்கும் பதில் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மாநாட்டுக்கு முன்பாக கட்சி கொடி அறிவிக்கிறீங்கல்ல, கட்சியினுடைய கொள்கை என்ன? சரி, கட்சி கொள்கை மாநாட்டில் அறிவிக்கிறீங்க, பரவாயில்ல. கொடிக்கு ஒரு கொள்கை இருக்கணும்ல. கொடி கலருக்கும் கொடியில் இருக்கிற நட்சத்திரங்களுக்கும், அது பார்த்தீங்கன்னா பச்சை கலர் நட்சத்திரமா இருபத்தஞ்சு நட்சத்திரம் இருக்கான், ஒரு அஞ்சாறு நட்சத்திரம் ப்ளூ கலரில் இருக்கான், இதெல்லாம் அது உள்ள இருக்குது. அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வரலாறு இருக்கணும்ல. இந்த வரலாறு, இந்த கெமிஸ்ட்ரி, இந்த சயின்ஸு, பூகோளம், இந்த கணக்கு, இதெல்லாம் எப்போ சொல்லுவீங்க? அதுவும் மாநாட்டில் தான் சொல்லுவீங்க. அப்போ கொடி எதுக்காக இப்போ? இதில் எனக்கு இன்னொன்று பெரிய க கேலிக்கூத்தான விஷயமா மாறி போனது என்னென்னா, அதான் என்னென்னா ட்ரையலுக்கு ஒரு கொடியை ஏற்றி பார்க்குறேன்ட்டு மஞ்சள் கலரில் ஒரு கொடி, அது நடுவில் வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர் சொல்லப்படுகிற பொதுச் செயலாளர் மஞ்சள் மஞ்சள்னு இருந்தார், சட்டையம் மஞ்சள், வேஷ்டியம் மஞ்சள்.
விஜய் அவர்களோட
அப்போ நீங்கள் ஜோசியத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறீங்க, ஆன்மீக அடிப்படையில் ஏதோ வரீங்க. ரஜினிகாந்த் சொன்ன ஆன்மீக அரசியலை நீங்கள் கையில் எடுக்கிறீங்க போல இருக்கு. அதாவது அவர் சொல்லிட்டு வராமல் போயிட்டாரு, நீங்கள் அதை சொல்லாமல் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. ஆன்மீக அரசியலுக்குள்ளே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் யாருடைய பின்னணின்னு உங்களுக்கு எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? இயல்பாகவே நான் சொல்ல மாட்டேன், எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா பாஜகவுடைய பி டீமாக தான் அவர் வேலை செய்வார்னு சொல்லுவாங்க. அவர் யார் டீம்னு எனக்கு தெரியாது, நீ அவர் செயல்பாடை வச்சு தான் முடிவு பண்ண முடியும். நீங்கள் கொள்கை தெரியாமல், அதுவும் இவ்வளவு எதிர்ப்புகளுக்கு மத்தியிலையும் புதுசாக வந்தவொடனே நான் ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிடுவேன்னு சொல்கிறது சும்மா வந்து ஒரு பரபரப்புக்காக பேசுறது தான். இங்கே ஆட்சி அதிகாரத்தெல்லாம் பிடிக்கவே முடியாது, இனிமேல் எந்த நடிகரும் பிடிக்க முடியாது.
அப்ப கிட்டத்தட்ட உதயநிதி விசஸ் விஜய் அப்படின்றது ஒரு வாய்ப்பு இல்லாத ஒரு விஷயமா தான் நீங்க பாக்குறீங்க.
அதுக்கு அதுக்கு சான்ஸே கிடையாது. நீங்கள் சும்மா கிளறி விடுறது தான். அதனால நான் உதயநிதியை தூக்கி பிடிக்கிற அர்த்தம் இல்லை. நீங்கள் அந்த தகுதியை எப்போ வளர்த்துப்பீங்க தெரியுமா? நீங்கள் மாற்றாக நீங்கள் என்ன சொல்ல போறீங்க, உங்களுடைய கொள்கை என்னவா இருக்க போகுது, இந்த மக்களுக்காக நீங்கள் என்ன பண்ண போறீங்க? நான் இந்த வந்து மாநிலத்தையே மாற்ற போகிறேன், மாநிலத்தை ஊழல் பயங்கரமாக ஓடுது அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, நான் சிம்பிளாக ஒரு கேள்வி கேட்குறேன். ஊழல் ஓடுதுன்னு சொல்கிறீங்க, உண்மைதான், ஊழல் ஓடிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஊழல் இல்லாத மாநிலம் எதுவுமே கிடையாது, எல்லா மாநிலத்திலும் ஊழல் இருக்குது. உங்களுடைய திரைப்படங்கள் வருது இல்லை, உங்கள் திரைப்படத்தில் ரிலீஸ் ஆகும்போது அதோட டிக்கெட் விலை நூற்றி தொண்ணூறு ரூபாய் தான். அரசால் நியமிக்கப்பட்ட டிக்கெட் நூற்றி அறுபது ரூபாய், நூற்றி தொண்ணூறு ரூபாய் தான், இரநூறுவா வச்சுங்க. ஆனால் உங்கள் டிக்கெட் விலை ரெண்டாயிரம் ரூபாய் விற்கிது. இதை முதல்ல தவிர்ப்பதற்கு தடுப்பதற்கு நீங்கள் என்ன ஸ்டெப் எடுத்தீங்க? ஊழல் அங்கேருந்து தான் சார் ஆரம்பிக்குது, சினிமாவில் தான் ஆரம்பிக்குது ஊழல், உங்களுடைய சினிமாவில். அப்போ அதுக்கு என்ன நீங்கள் முடிவு எடுத்தீங்க? முதல்ல அங்கேருந்து ஆரம்பித்து நீங்கள் இங்கே வரும்போது அதெல்லாம் தடுத்துட்டு இங்கே வந்து இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அவன் வந்து அங்கே டிக்கெட் விற்கலைன்னா அவங்க போட்ட காசை எடுக்க முடியாது. உங்களுடைய ப்ரா ப்ராஜெக்ட் காஸ்ட் உங்களுக்கு மட்டும் இரநூறு கோடி ரூபாய் சம்பளம். அந்த தகுதி உங்களுக்கு இருக்கானா? இருக்குன்னு நீங்கள் வாங்குறீங்கல்ல, தப்பு இல்லை, உங்கள் விருப்பம், உங்களுக்கு செல்வாக்கு இருக்குது, நீங்கள் வாங்கலாம். அப்போ அந்த காசை இந்த முதலீட்டாளர் போடுற காசை அந்த தயாரிப்பாளர் எப்படி எடுப்பார்? சாமானியன் தலையில் தான் அங்கே வைப்பார். அவன் அன்றாடங்காட்சி போய் போய் வேலைக்கு போயிட்டு வந்தால் தான் காசு, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்யணும். அவனுக்கு கிடைக்கிற கூலியை வச்சு தான் அவன் வந்து அவனுடைய பொழுதுபோக்குக்கு செலவு பண்ணிக்கணும். இந்த ஒரு அதாவது என்ன சொல்றதுன்னா, மதியின் மயங்கிய ஒரு கூட்டம் இருக்குது. நம்ம வந்து அது ரொம்ப டீசெண்டாக சொல்கிறோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேகமாக சொல்லணும்னா தற்கூரி கூட்டம் ஒன்று இருக்குது. இந்த கூட்டத்தில் நிறைய படித்தவர்கள் இருக்கிறாங்க. படித்த தற்கூரின்னு வச்சுக்கணும் அவங்கள. ஏன்னா எப்போ நீங்கள் சினிமாவை பொழுதுபோக்காக தான் பார்க்கணும். அப்படியே கடவுளாக பார்த்துட்டீங்கன்னா விளங்காது. இப்போ கடவுளாக பார்த்துட்டு பைத்தியக்கார கூட்டமாக அங்கே ஓடுறதுனால தான் இங்கே என்ன நடக்குது, நாம் ஜெயிச்சிட்டோம், படம் ஜெயிச்சிருச்சு, உடனே அடுத்து நேம நேராக முதலமைச்சர் நாற்காலி தாண்டா, அங்கே ஏறி காரில் ஏறினோம்னா போய் கோட்டையில் திறந்து உட்காடுறோம், திறக்கிறோம் கதவை, சிஎம் சீட்டில் உட்காந்துக்கிறோம். இப்படி பல பேர் கற்பனையோட கனவுல வராங்க. அப்புறம் அந்த விடிஞ்சு பார்க்குறாங்க, டேய் கண்டது கனவுடான்னு நினைக்கிறாங்க. பட் விஜய் வந்து அவருடைய பிராட்டப்பே அரசியல் தான். எஸ்ஏசி அவர் உருவாக்கும் போதே அரசியலுக்கு தான் உருவாக்குனார், மாற்றம் இல்லை. ஆனால் இடையில அவர் குடும்ப பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு யாருக்கும் தெரியாது. நான் பர்சனல் பேசுகிறதும் இல்லை, எனக்கு தேவையும் இல்லை. அது கடையில் அப்பாவே ஒதுக்கிட்டார். அவர் அப்பாவே அவர் மீட் பண்ணவே இல்லை, பார்க்கவே இல்லை. இப்போ எல்லாரும் சொன்ன பிறகு இப்போ அப்பா போய் சந்திச்சார். இப்போ அப்பாவை வந்து அந்த கொடி அறிமுக விழாவில் கூப்பிடுறாரு. அங்கேயே ரெண்டாவது வரிசையில் தான் உட்கார வைக்கிறார். முதல் வரிசையில் ஏன் உட்கார வைக்கல அப்படின்னு யாராவது கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவாங்க பதில்னா, குடும்ப அரசியல் பண்ணிடல நாங்கள், குடும்ப அரசியல் சொல்லிடுவாங்க, அதனால பின்னாலே வரிசை அப்படி. எல்லாத்துக்கும் பதில் இருக்கு உங்ககிட்ட. அவன் நம்ம வந்து ஏன் மனைவி வரலன்னு கேட்கல, ஏன் மகன் வரலன்னு கேட்கல, குடும்ப கட்சியான்னு சொல்லுவாங்க. சரி, அரசியல் வேற, அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம், அது தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய கொள்கைகளில் இந்த நாட்டு மக்களுக்கு, அதுவும் சாமானிய மக்களுக்கு, அன்றாடம் காட்சிகளாக இருக்கிற தினக்கூலியில் வேலைக்கு போகிறவனுக்கு புரிகிற மொழியில் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? உங்கள் கொள்கையை அவன் எப்படி புரிஞ்சுப்பான்? ஏன்னா நீங்கள் எக்ஸ் தளத்திலே இருக்கிறீங்க. பாதி எக்ஸ் தளம் அன்றாடம் காட்சிகளுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ட்விட்டரில் என்ன போட்டாருன்னு தெரியுமா சார்? கட்டட வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அது அவசியமே இல்லை, அது பார்க்கவும் மாட்டாங்க. அவன் அக்கௌண்ட்டாக இருக்காது அதில். அது என்ன அக்கௌண்ட்டு சார், அதில் வந்து காசு கிடைக்குமா சார், காசு போடா எடுக்க முடியுமா சார்னு கேட்பான். ட்விட்டர் அக்கௌண்ட் வச்சிருக்கியான்னு கேட்டால், இன்ஸ்டா அக்கௌண்ட் வச்சிருக்கியான்னு கேட்டால் போடுவான். அதானே கேட்பாங்க. அடிப்படையில் இன்றைக்கி பல பேருக்கு படித்தவர்களுக்கே ட்விட்டர் அக்கௌண்ட் கிடையாதுங்க. மெத்த படித்தவர்களே பல பேர். இது எதுக்கு அதுக்குள்ளே போகணும்? நம்ம எவனோ காசு சம்பாதிக்கிறது நம்ம ஏன் உள்ளே போகணும்? அந்த மனநிலை பல பேருக்கு இருக்குது. அதுவும் பெய்டு ப்ரொமோஷன் நிறைய ஆயிடுச்சு. இப்போ ஒரு விஷயத்தை ஊதி பெருசாகணும்னா காசு கொடுத்தீங்கன்னா பெருசாயிடுது. அப்போ எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு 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 மாதிரி உந்து சக்தி இருக்குது, பின்னாடி இருந்து தள்ளி விட்டுட்டே இருக்குது. இப்போ உங்கள் கட்சியை கொண்டாந்துருக்கீங்க, உங்கள் கட்சிக்கு இரநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வரீங்கன்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ ஒரு தொழிலை விட்டுட்டு வர்றதுனால உங்களுக்கு கிடைக்கிற நஷ்டம் இங்கே வந்து தொடர்ந்து செலவு தான் இருந்துட்டு இருக்கும், நஷ்டம் தான் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இருந்தால் தானே நீங்கள் செலவு பண்ணுவீங்க. இப்போ சம்பாதிச்சு வச்சதுலேருந்து எடுத்து செலவு பண்ணிட்டே இருப்பீங்களா? எந்த அரசியல்வாதி தான் சொந்த பைசா எடுத்து செலவு பண்ணுறான்? இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வகையில் சொல்கிறேன், எவ்வளோ தூரம் உண்மையோ இல்லைனா அது சார்பானவர்கள் பதில் சொன்னால் பரவாயில்ல. அவர் நடத்தின எல்லா நிகழ்ச்சிக்கும் ஸ்பான்சரில் தான் நடத்தியிருக்கார் விஜய் அவர்கள்.
ஓகே.
அவர் நடத்தின எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், கல்வி உதவித்தொகை நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இல்லை அவர் என்ன மாநாடு போட்டாலும் சரி, எது நடத்தினாலும் ஸ்பான்சரில் நடத்துறாரு.
இல்லை, அவரோட சொந்த காசுல பண்ண மாதிரி தானே சார் சொல்கிறாங்க.
அவர் சொந்த காசில் பண்ணலை. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நான் ஆதாரம் சொல்ல சொல்லுங்க அவங்கள. எனக்கு கிடைக்கிற தகவல் எனக்கு கிடைக்கிற தகவல் நான் சொல்கிறேன். நான் குற்றமாக சாட்டல.
கிடைக்கிற தகவல் நீங்கள் எல்லாத்துக்கும் ஸ்பான்சருக்காக தான் அவர் வந்து பண்ணுறாங்க அப்படி. இது தப்பு இல்லை சார். பிரபலமாக இருக்கிறவங்க ஸ்பான்சர் கொடுக்க தான் செய்வாங்க. ஆனால் அதையே எப்படி செயல்படுத்த போறீங்க நீங்கள்? இப்போ பத்து இடத்துல இடம் பார்த்தாங்க, இடத்துல எல்லா இடத்துலையும் பிரச்சனை வந்துட்டே இருக்குது. கடைசியில் இப்போ விக்கிரவாண்டியில் இடம் பார்த்துருக்காங்கன்றாங்க, ஒரு கல்லூரியோட இடம். நீங்கள் எல்லாத்தையும் மூடி மூடி மறைச்சி மூடி மூடி மறைச்சி எதையும் சொல்லாமல் முழுசாக பேசாமல் பாதி பேசி பாதி பேசாமல் நீங்கள் எல்லாம் காத்திருக்கீங்கல்ல, அந்த நாள் அந்த நல்ல நாளில் நான் சொல்கிறேன். ஏன் மாநாட்டில் அப்படின்னு சொல்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? மாநாடுன்னு கூட வாயில வரமாட்டேங்குது உங்களுக்கு. அப்போ விஜய் வந்து சினிமா அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது, அதுக்கு முன்னாடி ஏதாவது சொல்லிட்டா சிக்கலாயிடும்னு பயப்படுறாரா? ஏன்னா இவர் படத்துக்கு முன்னாடி பிரச்சனை வரும். ஆடியோ லான்ச்சில் குட்டி கதை சொன்னால் படம் ரிலீஸில் பிரச்சனை வரும். ஓ, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு படமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கத்தியில் ஆரம்பித்து எத்தனையோ படங்களில் பிரச்சனைகளை நம்ம பார்த்துட்டோம். சர்க்கார்லாம் பார்த்தீங்கன்னா பேனர்லாம் கொளுத்துனாங்க. இப்போ யாரையும் அடிக்க மாட்டுறாரு. அடிக்க மாட்டேங்கிறாருன்னா வார்த்தையால் கூட தடித்த வார்த்தை வர மாட்டேங்குது. அப்புறம் நீங்கள் எப்படி நீங்கள் அரசியல் பண்ணுவீங்க சார்? அரசியல் பண்ணால் எல்லாருக்கும் நல்லவனாக இருக்கவே முடியாதுங்க. நூறு சதவீதம் எல்லாருக்கும் நல்லவனாக இருக்க முடியாது. நீங்கள் ஏதோ ஒரு கருத்தை சொல்லுவீங்க, அது இன்னொருத்தனுக்கு குத்த தான் செய்யும். நீ ஊழல்வாதின்னு சொல்லி பாருங்க, அவ காசு ஏமாத்துறவனுக்கு குத்த தான் செய்யும்.
கரெக்டு கரெக்டு.
ஆகுமா ஆகாதா? அப்ப நீங்க உங்க செயல்பாடுகள்ல வேகம் இல்லையே சார். நீங்க நாட்டு மக்கள் எவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்க, எவ்வளவு பிரச்சனை இருக்காங்க. நாட்டு மக்களை விட்டுருங்க சார், தமிழ்நாட்டில் எவ்வளவு பிரச்சனை இருக்கு, பேச வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ இருக்கு. மாநில அரசு திமுக அரசின் மீது நீங்க காழ்ப்புணர்ச்சியை கொட்டணும்னு நினைச்சா நிறைய கொட்டலாம். ஆனால் அதை விட கொடூரன் ஒருத்தன் நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கான். பத்து ஆண்டு காலத்துக்கு மேலே போய் இப்போ பதி மூன்றாம் கட்டமாக என்னது சொல்லுவாங்க, ஜீரோ த்ரீ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லி ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குல்ல விஸ்வகுரு மோடி. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை கூட அவர் செய்யலை. ஆனால் அதுக்கு தூக்கு பிடிச்சி நம்ம பூரா எல்லாம் முட்டு கொடுக்குற ஆட்கள் வந்து அப்படி முட்டு கொடுத்துனுக்குறாங்க. பிரதமர் மோடி மாதிரி ஒருத்தர் உலக தலைவரே கிடையாது. உங்களுக்கு ஒன்றா உலக தலைவராக இருக்கலாம், நான் அவரை தலைவராக கூட ஏற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா தமிழ் மண்ணையும் தமிழ் மக்களையும் காரி துப்பிட்டு இருக்காரு, கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காரு. தமிழ் தமிழ்னு பேசுவார், ஆனால் செய்யக்கூடிய செய்ய வேண்டிய விஷயம் செய்ய மாட்டார் சார். இதை விட மிக கொடூரமான ஒரு நிலச்சரிவு நடந்திருக்காது சார் வயநாட்டில். வயநாட்டை வந்து என்னவா பண்ணியிருக்கணும் நேரம் நீங்கள் ஒரு பேரிடராக அறிவிச்சிருக்கணும்ல. இப்போ திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டம் நடந்த மழை வெள்ளம், சென்னையில் மழை வெள்ளம், பேரிடர் மிக மிக மோசமான நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டோம். ஒரு முறை கூட வந்து பார்க்க துப்பு இல்லை சார். நம்ம நாட்டினுடைய சாபக்கேடு என்ன தெரியுமா? நம்ம தாய்மையை போற்றுவோம், இந்த நாட்டை தாய் மண்ணுக்கு நிகராக போற்றுவோம். தாய் அப்படின்னு பெரிய மரியாதை கொடுப்போம். அப்படி பெண்ணை பெண்ணாக இருக்கிற நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த மாதிரி ஒரு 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 தவறான ஒரு நபர், ஒரு அரக்கத்தனமான ஒரு நபர். இந்த வார்த்தை பெரிய வார்த்தை தான், ஆனால் வேற வழி கிடையாது. அவங்க இதுவரைக்கும் ஒரே ஒரு ஒரு நயா பைசா, சிங்கிள் பைசா தமிழ்நாட்டுக்காக கொடுத்துருக்காங்களா? ஆனால் நம்ம கிட்ட இருந்து கோடி கோடியாக லட்சம் கோடிகளை ஜிஎஸ்டியாக வாங்கிட்டு போன வாங்கிட்டு போய் குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் எங்கெங்கேயோ வாரி கொடுக்குறாங்க. யார் அப்பா வீட்டு காசு எடுத்து கொடுக்குறீங்க? இதைத்தான் உதயநிதி கேட்டார். கேட்டா நம்ம ஊப்பின்னு சொல்லுவானுங்க.
ஸோ இதை எடுத்தெல்லாம் விஜய் அவர்கள் இன்னும் குரல் கொடுக்கவே இல்லை.
எதற்கும் குரல் கொடுக்கலங்க அவரு. நீட் எப்ப குரல் கொடுக்குறாரு?
ஒரு மாநாடு முடிஞ்ச பிறகு மாநாட்டில் ஏன் ஏன் நீட்டை பற்றி பேசலைன்னு எல்லாரும் சொன்ன பிறகு அடுத்த மீட்டிங்கில் நீட்டை பற்றி பேசுகிறார். அப்போ முதல்ல உங்களுக்கு எழுதி கொடுக்குறவங்க அதெல்லாம் எழுதி கொடுக்கணும்ல இல்லையா? நல்லவர்களை பக்கத்தில் வச்சுங்க, நல்ல விவரமான அறிவு அறிவாளிகளை பக்கத்தில் வச்சுங்க. நீங்கள் அரசியல் பண்ண வேணாம்னு சொல்ல, விஜய் கொள்கை தெரிஞ்சதுன்னா சார், இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன்ல, உண்மையிலே விஜய் இந்த மக்களுக்கான கொள்கையை அறிவிச்சா நானே என் கருத்துல இருந்து மாற்றிப்பேங்க. எனக்கு என்ன இருக்குது விஜய்க்கு எனக்கு என்ன வாய்க்கா தகராறாக இருக்குது, ஒரு விளக்கணையும் கிடையாது. இப்போ பல பேருக்கு என்னை விஜய் ஹேட்டராக தான் நினைப்பான், நான் அதை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. அவர் நன்மை செய்தால் பாராட்டுகிற முதல் பாராட்டு என்ன தான் இருக்கும். அது யார் தப்பு பண்ணாலும் தப்புன்னு சொல்கிற ஆளும் நான் தான். அது என்னோட பாணி. நீங்கள் உங்கள் கொள்கை தெரியட்டும், நான் அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன். நான் ஏன் நேரடியாக நே பயங்கரமாக அடிக்காமல் இருக்க காரணம் என்னென்னா, கொள்கை தெரியாமல் ஒருத்தர் வந்து எதுவும் சொல்லக்கூடாது. ஆனால் நீங்கள் உங்கள் செயல்பாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாராருக்கு சாதகமாக போயிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அது வெளிச்சத்துக்கு வந்துடும். பூனைக்குட்டி என்னைக்கு வெளியே வந்து தானே ஆகணும். வந்துட்டீங்க. இப்போ யாரையும் அடிக்காமல் யாரையும் எதிர்க்காமல் அரசியல் பண்ணவே முடியாதுல்ல. அப்போ உங்கள் எதிர்ப்பு கொள்கைகள் யாராக இருக்கும், எதுவாக இருக்கும்? ஆதிக்க சாதி எதிர்ப்பீங்களா? இல்லை ஆன்மீகத்தின் போர்வையில் வந்து நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்கிற மதவெறி கும்பலை எதிர்ப்பீங்களா? இன்னைக்கு புல்டோசர் வச்சு இடிச்சுக்கிட்டு இருக்கான் சார் வீடுகளை, எதிர்த்து கேள்வி கேட்டா. சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு இஸ்லாமியரோட வீடு பெரிய பங்களாவை இடிச்சு தள்ளியிருக்காங்க. கேட்டால் நீங்கள் வந்து அங்கே அவங்க எதிர்கேள்வி கேட்டாங்கன்றதுக்காக. இது உத்தரப்பிரதேசத்தில் நடந்துகிட்டு இருக்கு தொடர்ச்சியாக. ஒரு சாமியார் போர்வையில் பெரிய கொடுங்கோலன் ஒருத்தன் ஆட்சி அங்கே நடந்துருக்குது, மோசமான ஆட்சி. ஆனால் கேள்வி கேட்பதற்கு இந்த நாட்டில் துணிச்சல் இல்லை யாருக்குமே. கேள்வி கேட்கிற எல்லாரும் சைலண்டாக ஒன்றுமே இல்லைன்னா நம்ம கர்நாடகாவில் சுட்டு கொண்டாங்க பாருங்க ஒரு எழுத்தாளர், அந்த மாதிரி தான் ஆகும் எல்லாருக்கும் எதிர்கேள்வி கேட்டால். நாடு மோசமான பாதையை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. பார்க்கலாம் இவர் என்ன அந்த இடத்துல தான் அரசியலுக்கு வராரு, இவர் என்ன பண்ண போறாருன்னு வெயிட் பண்ணுவோம்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.